2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் இளைய தளபதி டாக்டர் விஜய் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் என செஞ்சி தொகுதியில் வாக்கு கேட்ட மானஸ்தன் தான் இவர். இவருக்கு தலைவர் விஜயை பற்றி பேச என்ன தகுதி உள்ளது?
சில பேர் நேத்திக்கு சொன்னாங்க, தற்கொலையிலே தருதலை தற்கொலை. ஏன்னா சரக்கு இருக்கிறவங்க கிட்ட நம்ம கருத்து சொல்லலாம். அவர்கிட்ட இருக்கிறது பூரா என்ன சரக்குன்னு உங்களுக்கே இந்த ஒரு மாச காலத்திலே தெரிஞ்சு போச்சு.
திரு senjimasthan அவர்களே, எங்கள் தலைவர் தளபதி விஜயை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? சிறுபான்மை வேடமிட்டு குள்ளநரி போல ஊடுருவி பல ஆயிரம் கோடி வக்காப் சொத்துக்களை சூறையாடிய நீங்கள் பேசலாமா? இஸ்லாமிய மக்களின் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி அவர்களை நடுரோட்டில் நிறுத்திய நீங்கள் பேசலாமா? திமுக தலைமையை வியக்கும் அளவிற்கு ஊழல் செய்து அமைச்சரவையில் இருந்தும் மாவட்ட செயலாளர் எனும் கட்சி பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்ட நீங்கள் பேசலாமா? செஞ்சி பேருந்து நிலையத்தில் சிறிய டீ கடை நடத்தி வந்த டி மாஸ்டரான நீங்கள் இன்று பல நூறு கோடிகளுக்கு அதிபதியானது எப்படி? திரு senjimasthan அவர்களை மீண்டும் சொல்கிறேன், எங்கள் கழகத் தலைவர் thalapathivijay பற்றி விமர்சிக்க உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. சரி, எல்லாம் இருக்கட்டும். 2016 தேர்தலில் மட்டும் தலைவர் விஜய் உங்களுக்கு நல்லவராக தெரிஞ்சாரா? 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் செஞ்சி தொகுதியில் போட்டியிட்ட போது எங்கள் தலைவர் thalapathivijay அவர்களின் புகைப்படத்தை பயன்படுத்தி வாக்கு கேட்டது மறந்து விட்டீர்களா? 2026இல் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு தோல்வி உங்களுக்கு காத்துட்ருக்கு.